அப்ப ஜென்ம சரீரம் முந்தினது, ஆவிக்குரிய சரீரம் இது எப்ப கிடைக்கும்? மரணத்துக்கு அப்புறம் நம்முடைய சரீரம் எப்படியா மாறும்? ஆவிக்குரிய சரீரம் மறுரூபமாக்கப்பட்டு ஆவிக்குரிய சரீரமாய் மாறும். அல்லேலூயா. அப்போ ஒரு எல்லாருக்கும் மரணம், ஜென்ம சரீரம் இருக்கிற எல்லாரும் மரிப்பாங்க. ஆனா எல்லாருக்கும் ஆவிக்குரிய சரீரம் கிடைக்குமா? எல்லாருக்கும் ஆவிக்குரிய சரீரம் கிடைக்குமா? இப்போ உலகத்துல 800 கோடி பேரா 900 கோடி பேரா இருக்கிறாங்க. எல்லாரும் மரிக்கிறாங்க. மரிச்சா இந்த 900 கோடி பேருக்கும் ஆவிக்குரிய சரீரம் கிடைச்சிடுமா? கிடைக்காது. பாவத்தை ஜெயிக்கிறவனுக்கு மட்டும்தான், மரணத்தை ஜெயிக்கிற மட்டும்தான், Jesus வை ஏற்றுக்கொண்டவனுக்கு மட்டும்தான் இந்த அதுவும் Jesus வை ஏற்றுக்கொண்டா மாத்திரம் இல்ல, மரணத்துல நீங்க பாவம் இல்லாமல் மரித்து அந்த வர கடைசி சத்துருவை மேற்கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஜென்ம சரீரம் அல்ல, ஆவிக்குரிய சரீரம் கிடைக்கும். அப்ப எல்லாருக்குமே கிடைக்குமா கேட்டா கிடைக்காது. யாரெல்லாம் Jesus வை ஏற்றுக்கொண்டிருக்க எல்லாருக்கும் ஜென்ம சரீரம் இருக்குது. ஆனா ஜென்ம சரீரம் முந்தினது, பிந்தின சரீரத்துக்கு உங்களை தகுதிப்படுத்துவது இந்த முந்தின சரீரம்.